அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நிரந்தர வசியத்திற்கு என்ன பண்ணுறது? இதற்கு ஒரு எந்திரம் கொடுத்துருக்கோம் இந்த பதிவில். அந்த எந்திரத்தை நீங்கள் வரைஞ்சி உங்கள் கூட வச்சுக்கிட்டிங்கனாலே போதும், நிரந்தரமாக உங்களுடனே இருப்பாங்க அல்லது உங்களுடைய தொடர்பில் இருப்பாங்க. அதாவது உங்களை விட்டு பிரிஞ்ச நபரோ அல்லது நீங்கள் விரும்புகிற நபரோ, நீங்கள் ஆசைப்படுற நபரோ, கணவனோ மனைவியோ அல்லது மாமியாரோ அல்லது மருமகன் மாமனாருக்கு பிரச்சனை இருந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் விரும்பும் நபர், நீங்கள் உங்களுடன் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிற நபரை நீங்கள் எளிதாக வசியம் பண்ணலாம். இதற்கு மந்திரங்கள்லாம் எதுவும் கிடையாது. இதை நீங்கள் முடிஞ்சால் செப்பு தகட்டில் கூட வரைஞ்சிக்கலாம். செப்பு தகட்டில் வரையணுன்னாக்கா நீங்கள் மடிக்கக்கூடாது. ஒயிட் கலர் பேப்பர் கூட யூஸ் பண்ணலாம். ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் வரைஞ்சிக்கணும். இந்த எந்திரத்தை ஃபில் பண்ணுறதுக்குன்னு சில முறைகள் இருக்குது. அது எந்திரம் வரும்போது சொல்கிறேன். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த எந்திரம் வரைகிறதுக்கு உண்டான நாள் எதுவும் கிடையாது. வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் வரையலாம். எந்த டைம் வேணும்னாலும் வரைஞ்சிக்கலாம். எங்கே வேணும்னாலும் நீங்கள் வரைஞ்சிக்கலாம். ஒயிட் கலர் பிளெயின் பேப்பராக இருக்கணும், கோடுகள் இருக்கக்கூடாது, யூஸ் பண்ண பேப்பராக இருக்கக்கூடாது. பிளாக் கலர் பேனாவால் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி உங்கள் கூடவே வச்சுக்கோங்க. பேப்பர்னாக்கா மடித்து வச்சுக்கலாம், எந்திரம்னாக்கா மடிக்கக்கூடாது, அப்படியே வச்சுருக்கணும். இதை உங்கள் ஹேண்ட்பேக்லேயோ மணி பர்ஸ்லேயோ வச்சுக்கலாம். நிரந்தர வசியத்திற்கு உண்டான முறை. இந்த எந்திரத்துக்கு கீழே நீங்கள் விரும்பும் நபர், ஆசைப்படும் நபருடைய பேரை மட்டும் எழுதுனா போதும். அது உண்மையான ஒரிஜினல் பேராக இருக்கணும். பேர் எழுதும்போது அவங்களுடைய உருவத்தை நினச்சிக்கிட்டே, அவங்கள நினச்சிக்கிட்டே எழுதுங்க. எழுதி முடிச்சப்பறம் நாங்கள் சொன்ன மாதிரி உங்கள் கூடவே வச்சுக்கோங்க. இனி 3 நாள்லேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு மிக மிக அதிகம். ஏன்னா எந்திரத்துக்கு அவ்வளவு வசிய சக்தி இருக்குது. நம்பிக்கையோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும். இந்த இயந்திரத்தை பெண்கள் கூட பயன்படுத்தலாம், ஒன்றும் தவறே கிடையாது. அவர்கள் விரும்பும் ஆண் நபருடைய பேரை இந்த எந்திரத்துக்கு கீழே எழுதுனா போதும். இப்போ எந்திரத்தை எப்படி ஃபில் பண்ணணும்னு பார்க்கலாம். 9 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு 786 போடுங்க. நீங்கள் மேலேருந்து கீழே நிரப்பிண்டே வரணும். ரைட்லேருந்து லெஃப்ட்டு 2 26 2, அதுக்கப்புறம் 5 25 25, அதுக்கப்புறம் 6 5 2. அதாவது ரைட்லேருந்து லெஃப்ட்டு, லெஃப்ட்லேருந்து ரைட்டு, ரைட்லேருந்து லெஃப்ட்டு. கீழே பேர் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சப்பறம் நாங்கள் சொன்ன முறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.